அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இன்றைக்கி மிக முக்கியமான ஒரு துவாவை நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேங்க. இந்த துவாவை ஓதுவதன் மூலியமாக உங்களுக்கு தீர்க்கப்படாத நோயும் தீர்க்கப்படும் இன்ஷா அல்லாஹ். நபி அயூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தாங்க முடியாத ஒரு சோதனையில் இருக்கும்போது, தாங்க முடியாத ஒரு நோயில் இருக்கும்போது இந்த திக்ரை தான் ஓதுனாங்க. அல்லாஹ் தஆலா அதிலிருந்து அவங்களுக்கு அந்த சோதனையிலிருந்து அந்த நோயிலிருந்து அவங்கள குணப்படுத்துனாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஒரு துவா திக்ர் தான் இது. இந்த துவாவை எந்த முறையில் ஓதணும், எப்படி ஓதணும்னு, எத்தனை முறை ஓதணும்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ். இப்போ வாங்க இந்த திக்கரை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இதை எப்படி ஓதணும்னு பார்ப்போம். இந்த துவாவை ஓதி நீங்கள் தண்ணியில் ஊதி குடிங்க. தண்ணியில் ஏழு முறை இந்த துவாவை ஓதி தண்ணியில் ஊதி குடிங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா நிச்சயமாக அந்த நோயிலிருந்து உங்களை குணப்படுத்துவாங்க. அது எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும் சரி, தீர்க்க முடியாத நோயாக சொல்லி மருத்துவமனையில் உங்களுக்கு மருத்துவர்கள் அறிவுறுத்தி இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை ஓதி நீங்கள் தண்ணியில் ஊதி குடிங்க. அல்லாஹ் தஆலா அதுலேருந்து ஒரு ஷிஃபாவை தருவாங்க உங்களுக்கு. அது சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த துவாவை நீங்கள் நீங்கள் ஓதி ஊதி குடிக்கலாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த துவா தான் இது. வாங்க இப்போ இந்த துவாவை பார்ப்போம். ரப்பஹு அன்னி மசன்னியல் லுர்ரு வ அந்த அர்ரஹமுர் ராஹிமீன். திரும்ப உணர்முறை சொல்கிறேன் பாருங்கள். ரப்பஹு அன்னி மசன்னியல் லுர்ரு வ அந்த அர்ரஹமுர் ராஹிமீன். இந்த துவாவுடைய தமிழ் விளக்கத்தை பார்க்கலாம் வாங்க. நிச்சயமாக நோய் என்னை பிடித்து கொண்டது, அதை நீ நீக்கிவிடு. நீயோ கிருபையாளர்களுக்கெல்லாம் மகா கிருபையாளராக இருக்கிறாய். இதுதாங்க இந்த துவாவுடைய பொருள். நபி அயூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னை அவர்களை நோய் அதிகமாக பிடித்து கொண்டது, தாங்க முடியாத ஒரு நோய் பிடித்து கொண்டது. அந்த நேரத்தில் அயூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இந்த திக்கரை ஓதுனாங்க. அல்லாஹ் தஆலா அந்த நோயிலிருந்து அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தான். இன்ஷா அல்லாஹ் நாமளும் இந்த நோயிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு, தீராத நோயிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு இந்த துவாவை தினமும் மக்ரிப் தொழுகைக்கு பிறகு நீங்கள் ஓதி தண்ணியில் ஊதி குடிங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா நிச்சயமாக அந்த நோயிலிருந்து உங்களுக்கு குணப்படுத்தி தருவாங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.